நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு நீரோட்டமான மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நிச்சயமாக கண்ணுக்கு பிடிச்சமான மாடாகவும் இருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்தன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாளுக்குள்ளே கேரண்டியாக கன்று போட்டுருங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க.